शिलं किमनलं भवेदनलमौदरं बाधितुं पयः।
பரமாத்மா செய்ய விரும்புகிற செயல்களை ஏன் வாயிலா செய்யறான்னு நான் நினைக்கிறேன். அவன் என் மூலமா செய்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் பார்க்கும்போது பிரம்மாண்டத்தில் நாம தலை வணங்குற ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க எல்லாம் அவங்க பற்றற்றவங்களாவே காணப்படுறாங்க.
प्रसृतिपूरकं किमु न धारकं सारसम्। अयत्नमलमल्पकं प्रतिपठच्चरं कच्चरं भजन्ति।
முழுமையா பற்றே இல்லாதவங்க.
विबुधा मुधा अहह कुक्षित कुक्षित
அவங்க உடல்ல ஆடைகள் இல்லை, அவங்க மேல அலங்கார அணிகலன்கள் இல்லை, மாளிகை இல்லை, ஒண்ணுமே இல்லை.
विबुधा मुधा अहह कुक्षित कुक्षितः। दुरीश्वर बहिर्वितर्पिताम्बुदासिकायै रचितोऽयमञ्जलिः।
அவங்க மலைகள்ல சுற்றி திரியிறாங்க. பற்றற்ற வாழ்க்கை. சிவபெருமானுடைய இந்த பற்றற்ற தன்மை தான் எனக்கு ஒரு வேளை ஆணையிட்டிருக்கணும், நீ பற்றற்றவனா வாழணும்னு.
यदञ्जनामं निरपायमस्ति धनञ्जयस्यं धनभूषणं धनं धनञ्जयस्यं धनभूषणं धनं।
நானும் கூட அமைப்புகளுக்கு உட்பட்டு எந்த இடமா இருந்தாலும் என்னுடைய உடல் என்ன வகையா வேணா இருக்கலாம், ஆனா நான் மனதாலும் ஆன்மாவாலும் பற்றற்ற நிலையில வாழறேன்.
सुसाधनमबाधनं सुमनसां समाराधनं सुसाधनमबाधनं सुमनसां समाराधनम्।
இந்த பற்றற்ற நிலையில வாழ எனக்கு சிவபெருமான் தான் ஆணையிட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.